அவர்களின் நினைவு நாளுக்காக கோபி அவர்களும் மணிகண்டன் அவர்களும் நமக்கு இன்று மதிய உணவு வழங்கியுள்ளார்கள். உணவு வழங்கியதற்கு மிக்க நன்றி. அவர்களும் அவர்கள் குடும்பத்தினரும் மென்மேலும் வளரவும் நீண்ட ஆயுளை பெறவும் இறைவனை வேண்டுகிறோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். வழக்கம் போல நம்ம சேனல் எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா IWDI women shelter தான். ஸோ Tharamani யில் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா ரவி ஐயாவோட 18வது நினைவு நாளை முன்னிட்டு ஸோ இங்கே மதியம் உணவு கொடுக்க போகிறோம். ஸோ அவங்களோட பையன் கோபி அண்ணா எல்லாரும் வந்திருக்காங்க. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். ஸோ இந்த IWDI women ஷெல்டரில் நம்ம நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, நிறைய உணவு கொடுத்துருப்போம். ஸோ இன்றைக்கி இந்த உணவு ஸ்பான்சர் பார்த்தீங்கன்னா எங்களோட ரிலேட்டிவ் தான். மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சிடறேன் கோபி அண்ணா, சுனிதா. ஸோ எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சிடுறேன். இங்கே இந்த மதியம் வேலையில் வந்து ஸோ இங்கே இவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணி அப்பாவோட 18வது வருஷம் நினைவு நாளை வந்து இங்கே சிறப்பாக செலப்ரேஷன் பண்ணி நல்ல ஒரு உணவு கொடுத்ததுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சிடுறேன் T-KADAI channel சார்பாக. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. ஸோ அது மட்டும் இல்லை, கோபி அண்ணா வீடியோலாம் பதிவு போட வேணாம்னு சொல்லியிருந்தார். அவர் மீறி நான் வீடியோ பதிவு போடுறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த வீடியோ யாரோ பார்க்குறவங்க ஏதோ ஒரு இடத்துல உணவு கொடுப்பாங்கன்ற நோக்கத்தில் தான் நம்ம T-KADAI சேனலில் வாரம் வாரம் இந்த வீடியோ பதிவு போட்டுட்ருக்கோம், காப்பாக்கும் வீடியோவாக போட்டுட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஏதோ ஒரு ஹோமில் போய் பண்ணுவீங்கன்ற நம்பிக்கையில் வார வாரம் வீடியோ பதிவு போட்டுட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன்.
இன்று ரவி அவர்களின் 18வது ஆண்டு நினைவு நாள். அவர்களின் ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கிறோம். அவர்களின் நினைவு நாளுக்காக கோபி அவர்களும் மணிகண்டன் அவர்களும் நமக்கு இன்று மதிய உணவு வழங்கியுள்ளார்கள். உணவு வழங்கியதற்கு மிக்க நன்றி. அவர்களும் அவர்கள் குடும்பத்தினரும் மென்மேலும் வளரவும் நீண்ட ஆயுளை பெறவும் இறைவனை வேண்டுகிறோம். நன்றி. உணவளித்ததற்கு மிக்க நன்றி. அவங்க ஆத்மா சாந்தி அடையணும். ஒரு 2 நிமிஷம் ப்ரேயர் பண்ணிக்கோங்க.
ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள்.
சாயங்காலம் சாயங்காலம் யானைக்கு வேற சண்டை சொல்லி தர வேண்டியது இருக்கு.